Hi friends, welcome to Photoshop Tamil Tutor. இன்றைக்கி இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம்னா, பாருங்கள், இந்த மாதிரி இருக்கிற இமேஜ், அதாவது வேஷ்டி லுங்கி கட்டியிருக்கிற இமேஜ், பாடி சேஞ்ச் பண்ணாமல் எப்படி வேஷ்டி ஷர்ட்டு ஒயிட் அண்ட் வேஷ்டி ஷர்ட் மாற்றுறது அப்படிங்கிறத பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஒரு ஷார்ட் வீடியோ தான். எதுக்காகனா இந்த கிளைண்ட்டை பார்த்தீங்கன்னா பாடி சேஞ்ச் பண்ண வேண்டாம், பாடி பார்த்தீங்கன்னா எனக்கு அப்படியே இருக்கட்டும், ஆனால் ஷர்ட்டும் லுங்கி மட்டும் எடு ரிமூவ் பண்ணிவிட்டு எனக்கு ஒயிட் ஷர்ட்டு ஒயிட் வேஸ்ட் மட்டும் வேணும் அப்படின்னாங்க. ஏன்னா இந்த மாதிரி இமேஜுக்கெல்லாம் நம்ம என்ன பண்ணுவோம்னா மோஸ்ட்லி நம்ம பா பாடி சேஞ்ச் பண்ணிவிடுவோம், ஓகேவா. ஆனால் இவங்க பார்த்தீங்கன்னா கிளைண்ட்டு என்ன கேட்டிருக்காங்கன்னா பாடி சேஞ்ச் பண்ண வேண்டாங்க எங்களுக்கு அப்படின்ட்டு இருக்காங்க. ஸோ சேம் பாடி தான், பட் நம்ம இது மட்டும் ஷர்ட்டு மட்டும் ஷர்ட்டும் வேஷ்டி மட்டும் மாற்றிருக்கோம். அது எப்படி ஃபிக்ஸ் பண்ணியிருக்கோம் அப்படிங்கிறத இந்த வீடியோவில் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. கூடவே இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிங்கன்னா நான் போடுற அடுத்தடுத்த வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். ஸோ நிறைய பேர் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்ருக்கீங்க, ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இனி நம்ம சேனலில் அடுத்தடுத்த வீடியோ வந்துகிட்டே இருக்கும். இந்த மாதிரி நிறைய பேர் டிஜிட்டல் ஆர்ட் வீடியோஸ் கேட்டுகிட்டே இருக்கீங்க. அதுவும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி imaginary art வீடியோவும் கேட்டுட்ருக்கீங்க. ஸோ இனிமேல் நம்ம இதில் வரும் வாரத்துக்கு ஒரு மூணு வீடியோவாவது நான் அப்லோட் பண்ணுறதுக்கு ட்ரை பண்ணுறேன். ஸோ நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிருந்தா மறுபடியும் ஒரு டைம் சொல்கிறேன், சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. Thank you friends. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். Hi friends, welcome to Photoshop Tamil Tutor. இப்போது இந்த மாதிரி இமேஜ், ஓகேங்களா, பார்த்தீங்கன்னா கிளாரிட்டியும் பார்த்தீங்கன்னா அப்படியே இந்த பிங்க் ஏறி இருக்குது, ரெட் ஏறி இருக்குது, சரிங்களா. ஃபேஸில் அதுமாதிரிலாம் கண்ணெல்லாம் பார்த்தீங்கன்னா இப்படி இருக்குது. ஸோ நீங்களும் என்ன பண்ணோன்னா பாருங்கள், இந்த தாடியில் இருந்ததுன்னா மோஸ்ட்லி இந்த மாதிரி இருந்ததுன்னா ரிமூவ் பண்ணிவிடுங்க. ஏன்னா இது பார்த்தீங்கன்னா கொஞ்சம் இதாக தெரியுது, சரிங்களா, அங்கங்கே இதாக தெரியுது. நம்ம அதை கொஞ்சம் முடிஞ்ச வரைக்கும் நம்ம ரிமூவ் பண்ணிக்கோங்க. கிளைண்ட் சப்போஸ் கேட்டாங்கன்னா நம்ம மறுபடியும் ட்ராயிங் பண்ணிக்கலாம் இந்த தாடியெல்லாம், ஓகேவா. ஸோ இமேஜெல்லாம் பார்த்துக்கோங்க எப்படி இருக்குதுன்னு. முதல்ல கிளாரிட்டி இந்த மாதிரி சின்ன சின்ன டாட்ஸ் எல்லாம் இருந்ததுன்னா ரிமூவ் பண்ணிவிடுங்க. ஃபஸ்ட் எடுத்து ரிமூவ் பண்ணிவிடுங்க. அதே மாதிரி நான் இதை என்ன பண்ணியிருக்கேங்கிறத பார்க்கலாம், பிஎஸ்டி ஃபைலில் பார்க்கலாங்க. ஸோ டிஜிட்டல் ஆர்ட் கன்வெர்ட் பண்ணியிருக்கேன். பட் டிஜிட்டல் ஆர்ட் நான் ஃபுல்லாக இது இந்த வீடியோவில் வரப்போகிறதில்ல. எப்படி நான் கன்வெர்ட் பண்ணி இது மாற்றிருக்கேன் அப்படிங்கிறத இந்த வீடியோவில் பார்ப்போம். ஸோ ஃபஸ்ட் எடுத்து நம்ம என்ன பண்ணுறோம், இமேஜை கட் பண்ணி வச்சுக்கிறேங்க, சரிங்களா. ஃபஸ்ட்டு இமேஜை கட் பண்ணி வச்சுக்கிறேன். அதுக்கு நான் என்ன பண்ணுவேன்னா ஃபஸ்ட்டு எடுத்தோன்னே ஒரு லேயர் போட்டுக்குவேன். பாருங்கள் எப்படி, சரிங்களா. எப்போவுமே ஒரிஜினல் வச்சுருப்பேன்.
ஏன்னா ஏதாவது கரெக்ஷன் பண்ணணும், இல்லை ஃபேஸ் ஏதாவது சேஞ்ச் ஆகுது அப்படின்னு செக் பண்ணுறதுக்காக நான் எப்போவுமே ஒரிஜினல் வச்சுருப்பேன். இதே எப்போவுமே ஒரு டூப்ளிகேட் போட்டு நான் என்ன பண்ணுவேன், க அதையும் வந்து கட் பண்ணியிருப்பேங்க. சரிங்களா? கட் பண்ணிவிட்டு கலர் கரெக்ஷன் பண்ணிடுங்க ஃபஸ்ட் எடுத்தோன்னே. ஓகேவா? ரெட்டு க்ரீனு இதெல்லாம் வச்சு நம்ம கலர் கரெக்ஷன் பண்ணியிருக்கோம். ஓகே, பார்த்தீங்கன்னா தெரியும். ஓகேவா? கலர் கரெக்ஷன் பண்ணிவிட்டு ஷார்ப்னஸ் கொடுத்துக்காங்க. எப்போவுமே ஒரு கலர் கரெக்ஷன் பண்ணினதுக்கப்புறம் ஷார்ப்னஸ் கொடுத்துக்காங்க. ஏன்னா நீங்கள் படம் முடிஞ்சதுக்கப்புறம் ஷார்ப்னஸ் கொடுக்கலான்னு இது பண்ண வேண்டாம். அப்போ இந்த மாதிரி லைட்டாக பிக்சலெட்டில் ஆகும். ஸோ ஃபஸ்ட் எடுத்தோடனே நீங்கள் ஷார்ப்னஸ் கொடுத்துட்டிங்கன்னா நமக்கு இந்த பிக்சலெட் ஆகாது. ஓகேவா? அதுக்கப்புறம் நான் என்ன பண்ணியிருக்கேன்னா ஸ்மச் பண்ணியிருக்கேங்க. சரிங்களா? ஃபுல்லாக ஸ்மச் பண்ணிட்டேன் இமேஜை ஸ்டெப் பை ஸ்டெப்பாக ஃபுல்லாக பாருங்கள். எனக்கு எந்தெந்த பார்ட் மட்டும் வேணும் அதுங்கிறத மட்டும் எடுத்திருக்கேன். இந்த ஷர்ட்டை நான் என்ன பண்ணியிருப்பேன்னா ஒரு நியூ லேயர் போட்டு கட் பண்ணி வச்சுருக்கேங்க. சரிங்களா? பார்த்தீங்கன்னா ஷர்ட்டை நான் என்ன பண்ணியிருக்கேன், ஒரு நியூ லேயர் போட்டு கட் பண்ணி வச்சுட்டேன். ஷர்ட்டு காப்பின்னு தனியாக வச்சுருக்கேன் பாருங்களா. இது எப்படி நான் இது பண்ணேன்னா தனியாக வச்சுருக்கேன். ஏன் இது நான் என்ன பண்ணேன்னா இதை மட்டும் செலக்ட் பண்ணி காட்டுறேன். இந்த லேயரை தனியாக கட் பண்ணி இப்படி இருக்குது. சரிங்களா? ஓகே, இந்த லேயர் இப்படி இருக்குதா, இதையே செலக்ட் பண்ணிக்கோங்க. இது தேவையில்லைங்கிறதுக்காக நான் ஃபைனலாக கட் பண்ணிட்டேன். இப்போ இப்படி இருக்குது. சரிங்களா? இந்த லேயரை எப்படி நான் ஒயிட் பண்ணேன்னா ஃபெதர் ஒன்று கொடுத்துருக்காங்க. கண்ட்ரோல் ஜே டூப்ளிகேட் எடுத்துட்டிங்கன்னா ஷர்ட் மட்டும் தனியாக வந்துடும் உங்களுக்கு. அதுக்கப்புறம் என்ன பண்ணணும், ஹியூ சேச்சுரேஷன் போய்க்காங்க. இதில் சியான் அப்படிங்கிறத செலக்ட் பண்ணிவிட்டு இந்த இடத்துல வச்சு செலக்ட் பண்ணிக்கோங்க. நீங்கள் சியான் கிளிக் பண்ணிங்கனாவே பாருங்கள் இப்படி செலக்ட் ஆகிக்கும். ஓகேவா? அதுக்கப்புறம் நீங்கள் என்ன வேணால் பண்ணலாம், என்ன கலர் வேணாலும் மாற்றிக்கலாம். நான் என்ன பண்ணியிருக்கேன்னா இது பண்ணிவிட்டு பாருங்கள் ஒயிட் இன்க்ரீஸ் பண்ணி விட்டேன். புரியுதுங்களா? ஒயிட் இன்க்ரீஸ் பண்ணிவிட்டு மறுபடியும் என்ன பண்ணியிருக்கேன், பிரைட்னஸ் கொஞ்சம் கொண்டு போய்கிட்டேன். ஸோ எனக்கு இப்போ ஒயிட் ஷர்ட் வந்துருச்சு. எனக்கு இப்போ இந்த ஒயிட் ஷர்ட் வந்ததில் நான் பார்த்தீங்கன்னா எனக்கு இந்த பார்ட் மட்டும்தான் சேஞ்ச் பண்ணணும். ஏன்னா இது லுங்கியில் கட்டின மாதிரி இருக்குது. ஸோ எனக்கு பார்த்தீங்கன்னா இந்த லுங்கி தான் ரிமூவ் பண்ணணும். நான் எதையுமே ரிமூவ் பண்ண மாட்டேன். ஓகேவா? ஸோ இப்படி எடுத்து தனித்தனியாக வச்சுக்கிட்டேன். முதல் லேயர் இந்த லேயர் ஒரு தனியாக லேயர் வச்சுட்டேன். இந்த பாடி ஒரு லேயர் தனியாக இருக்குதுங்க. ஓகேவா? இதுக்கப்புறம் நம்ம என்ன பண்ணியிருக்கோம், ஸ்மஜ் பண்ணியிருக்கோம். ஃபுல்லாக ஸ்மஜ் ஒர்க் பண்ணியாச்சு. அதுக்கப்புறம் நான் என்ன பண்ணியிருக்கேன்னா எல்லாத்தையும் சேர்த்து ஒரு குரூப் பண்ணிட்டேங்க அந்த லேயர் எல்லாத்தையுமே. ஓகேவா? இப்போ இது பார்த்திங்கன்னா இப்படி தான் இருக்கும். எனக்கு இது தேவையில்லாதங்கிறதுக்கு நான் ஒர்க் ஒர்க் பண்ணும்போது கட் பண்ணியிருக்கேன். ஸோ அது அப்படி தெரியுது உங்களுக்கு. பாருங்கள், தனியாக ஒரு லேயரில் வச்சு பார்ப்பேன். சரிங்களா? ரெண்டு மூணு வேஷ்டி எடுத்து அந்த இடத்துல வச்சு பார்ப்பேன். இது ஒரு வேஷ்டி, இது ஒரு வேஷ்டி, சரிங்களா? இந்த மாதிரி வச்சு பார்த்துட்டு இந்த இதெல்லாம் நீங்கள் எங்கேருந்து எடுக்கணும்னா கூகுளிருந்து எடுத்துக்கலாங்க. கூகுளில் இந்த எம்சிஆர் வேட்டி ஷர்ட்டுகள் இந்த மாதிரிலாம் அடிச்சிங்கனாவே நின்றுட்டு இருக்கிற ஸ்டாண்டிங்கோடு இருக்கிறோம் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி சர்ச் பண்ணிங்கனாவே வந்துடும். என்கிட்ட நிறைய பேர் கேட்குறது பார்த்தீங்கன்னா இந்த பாடி பார்ட்ஸ் எல்லாம் எங்கேருந்து எடுக்கிறீங்க? பாடி பார்ட்ஸ் எல்லாமே நம்ம கூகுள்லேருந்து தான் எடுக்கிறோம். இந்த மாதிரி டைப் பண்ணிங்கனாவே வந்துடுங்க, சரிங்களா? ஸோ இதில் நமக்கு தேவையானது வேஷ்டி சர்ட்டுகள் வரும். இந்த மாதிரியில் உங்களுக்கு வேணுங்கிற வேஷ்டி சர்ட்டு எந்த மாதிரி ஆங்கிளில் வேணும் அந்த மாதிரி இருக்கிறத எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி இருக்கிற சட்டையவே நம்ம கலர் மாற்றிக்கலாம், ப்ளைன் சர்ட்டை நம்ம மாற்றிக்கலாங்க. ஸோ நம்ம பார்த்திங்கன்னா இந்த மாதிரி இமேஜஸ் தான் எடுத்து பாருங்க. இதெல்லாம் இருந்ததுன்னா ரிமூவ் பண்ணியிருக்காங்க, சரிங்களா? சேவ் அஸ் கொடுத்துட்டு இது ஏன் நீங்கள் இந்த இதை வந்து ஸ்மச் பண்ணி விட்டுருக்காங்க. இந்த டெக்ஸ்டை ரிமூவ் பண்ணிவிட்டு நீங்கள் இதெல்லாமே யூஸ் பண்ணிக்கலாம். இது எல்லாமே உங்களுக்கு குவாலிட்டியாக இருக்கும். அந்த வெப்சைட்குள்ளே போய் பார்த்தீங்கன்னா ராமராஜோட வெப்சைட்குள்ளே இது மட்டும் தனியாகவே பெரிய சைஸில் வச்சுருப்பாங்க. ஸோ நீங்கள் அதுலேருந்து எடுத்து நீங்கள் ஒர்க் பண்ணிக்கலாம். நீங்கள் ஒவ்வொருத்தர்கிட்டையும் கேட்க வேண்டாம். எங்கே இப்போ சப்போஸ் எனக்கே பார்த்தீங்கன்னா நிறைய கமெண்ட் பாக்ஸில் ஆனால் பாடி பார்ட்ஸ் கொடுங்கங்கிறீங்க, அது நீங்கள் கேட்காதீங்க. எப்போவுமே யாருக்கிட்டையுமே கேட்காதீங்க. இந்த மாதிரி எல்லாமே பாருங்கள் இந்த ஆங்கிளில் இருக்கும். இதே மாதிரி சிட்டிங்ஸ் அப்படின்னு அடிச்சிங்கன்னா சிட்டிங்ஸோடு வரும், சரிங்களா? இதில் ஃபேஸ் மட்டும் சேஞ்ச் பண்ணி நீங்கள் இது பண்ணிக்கலாம். ஒரு சிலது பா பாஸ்போர்ட் சைஸ் ஃபோட்டோ கொடுக்குறாங்கன்னா இதில் ஃபேஸ் மட்டும் ஃபிக்ஸ் பண்ணி நீங்கள் இது ப நீங்கள் சேஞ்ச் பண்ணிக்கலாம், ஓகேவா? ஸோ அப்படித்தான் நானும் இதுலேருந்து எடுத்து தான் இந்த மாதிரி வச்சுக்கிட்டேன். இப்போ இது வச்சுட்டேன் பார்த்தீங்களா, கரெக்டாக அந்த இடத்துல ஃபிக்ஸ் பண்ணி தேவையில்லாததில் இதெல்லாமே என்ன பண்ணியிருக்கேன்னா ரிமூவ் பண்ணியிருக்கேன். அதே மாதிரி பாருங்கள் இந்த இடத்துல எல்லாம் கொண்டு வந்திருப்போம். ஏன்னா இந்த பொசிஷனுக்காகத்தான் இது நான் இங்கே வச்சுருக்கேன். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இதனையே கண்டினியூட்டி பண்ணியிருப்பேன் நான், ஓகேவா? இதில் பார்த்தீங்கன்னா இது செட் பண்ணுறதுக்கு மட்டும்தான் இப்படி வச்சுருக்கேன். எந்த அளவுக்கு இந்த வேஸ்ட்டு இதெல்லாம் வேணும் பார்த்தீங்கன்னா இப்படி இருக்குதா கட்டிங்ஸு. இதே ஃபினிஷிங்கில் பார்த்தீங்கன்னா எப்படி வச்சுருப்போம் பாருங்கள். அதையே நம்ம அந்த பொசிஷனுக்கு தகுந்த மாதிரி சேஞ்ச் பண்ணி கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் இழுத்துட்டு ஸ்மச் பண்ணியிருப்போம், ஓகேவா? அதே மாதிரி பாருங்கள் இதனுடைய கண்டினியூட்டியை நான் அப்படியே காட்டியிருப்பேன். இதில் பட்டன்ஸ் இருக்கிற மாதிரி காட்டியிருப்போம். ஸோ சின்ன சின்ன விஷயங்கள் இந்த எக்ஸ்ட்ரா இருந்தது பார்த்தீங்களா பாருங்கள், இந்த எக்ஸ்ட்ரா இருந்ததை நான் ரிமூவ் பண்ணியிருப்பேன். அதே மாதிரி இங்கே இருந்த லுங்கி எல்லாமே கட் பண்ணியிருப்போம், அந்த லேயரில் போய் கட் பண்ணி வச்சுருப்போம். ஓகே, ஸோ நம்ம இப்போ அப்படியே ஃபிக்ஸ் பண்ணியாச்சு. கிளைண்ட்டு கேட்ட மாதிரி பாடி சேஞ்ச் பண்ணாமல் ஈஸியாக நம்ம ஃபிக்ஸ் பண்ணியாச்சுங்க. ஸோ நீங்கள் எடுக்கிற ஒர்க்கை நீங்கள் ஃபஸ்ட் எடுத்தோடனே எப்படியெல்லாம் ஒர்க் பண்ணலாங்கிறத அவங்க சொல்லும் போதே ஒரு ஐடியா பண்ணிட்டீங்கன்னா ஒர்க் பண்ணுறதுக்கு உங்களுக்கு ரொம்ப ரொம்ப ஈஸியாக இருக்கும். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இது எல்லாமே இந்த பேக்ரவுண்ட் எல்லாமே நான் வந்து கூகுள்லேருந்து தாங்க எடுக்கிறேன். ஓகே, இது எங்கேயுமே இல்லை. இது வந்து நம்ம க்ரியேட் பண்ணிக்கிட்டது.
ஓகேங்களா? இது இன்னொருத்தர் பார்த்து நம்ம க்ரியேட் பண்ணிட்டோம், நல்லா இருக்குதே பேக்ரவுண்டு. இதுவும் நம்ம யார்கிட்டையும் கேட்டது கிடையாது. இதெல்லாமே ஈஸி தான் நீங்கள் க்ரியேட் பண்ணுறது. ஸோ இதுவும் நம்ம க்ரியேட் பண்ணிக்கிட்டது தான். ஒருத்தரோட ஐடியா வச்சு நம்ம அவங்கக்கிட்ட பேக்ரவுண்ட் கேட்டால் நம்ம ஒரு டைம் செட் பண்ணி வச்சுட்டிங்கன்னு வச்சுங்க, ஒரு இந்த பேக்ரவுண்டு இதெல்லாமே கர்டன் அப்படின்னு அடிச்சிங்கன்னா இது தனியாக ஒரு லேயர்லேருந்து வரும். சரிங்களா? இப்படி அடிச்சிங்கன்னா பாருங்கள், இந்த மாதிரி தனியாக எடுத்துகிட்டு வரும். இதையும் நீங்கள் எடுத்து வச்சு யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ இந்த மாதிரி தான் நீங்கள் ஒவ்வொன்றும் யூஸ் பண்ணி பழகணும். இந்த மாதிரி பேக்ரவுண்ட் செட் பண்ணி போயிட்டீங்கன்னா ஒரு டைம் நீங்கள் செட் பண்ணிட்டீங்கன்னா நம்ம அடுத்தடுத்து நம்ம இமேஜுக்கு நம்ம இது யூஸ் பண்ணுற மாதிரி இருக்கும், எல்லாமே இது பண்ணுற மாதிரி இருக்கும். ஓகேங்களா ஃப்ரெண்ட்ஸ்? ஸோ யாருக்கிட்டையுமே நீங்கள் கேட்க வேண்டியதில்லை. ஏன்னா photoshop உங்கள் கையில் இருக்குது, நீங்கள் ஒர்க் பண்ணுறது உங்களோட திறமை தான். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு ஈஸியாக நம்ம புரிஞ்சிருக்குன்னு நினைக்கிறேன், எப்படி பாடி சேஞ்ச் பண்ணாமல் ஒரு வேஷ்டி ஷர்ட் சேஞ்ச் பண்ணுறது அப்படின்னு. இதே நீங்கள் சிட்டிங்ஸில் வேணும்னா தான் பாடி சேஞ்ச் பண்ணியிருக்க முடியுங்க. சரிங்களா? இவரோட தலையை எடுத்து வச்சுட்டு இது பண்ணியிருக்க முடியும். ஸோ இது இந்த மாதிரி வீடியோஸ், இந்த மாதிரி பாடி ஃபிக்ஸிங், இந்த மாதிரி imaginary art வர்றதெல்லாம் வீடியோ எல்லாமே நான் அடுத்தடுத்த வீடியோவில் உங்களுக்கு ஒவ்வொன்றும் மேக் பண்ணி காட்டுறேன். ஒரு குழந்தைய ஒரு அம்மா எப்படி எடுத்து கை வீசிட்டுக்கிறது, அது எப்படி பாடி ஃபிக்ஸ் பண்ணுறது, அதே மாதிரி ஒரு அப்பா ஒரு தாத்தா இந்த கையில் குழந்தைய வச்சுட்டு இருக்கிறது எப்படிங்கிறது எல்லாமே நீ அடுத்தடுத்த வீடியோவில் நம்ம பார்ப்போம். ஏன்னா அடுத்தடுத்த ஒர்க்கு எனக்கு புக் ஆகும்போது நான் அது எப்படி மேக் பண்ணுறேங்கிறத நான் ஆல்ரெடி வீடியோ ப மேக் பண்ணி வச்சுட்டு நான் ஒர்க் பண்ணும்போதே அது வீடியோ மேக் பண்ணி வச்சுட்டு உங்களுக்கு நான் அப்லோட் பண்ணுறேன் ஃப்யூச்சரில். ஓகேங்களா? நீங்கள் எனக்கு பண்ண வேண்டியதெல்லாம் ஒன்றே ஒன்று, சப்போர்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், வாட்ச் பண்ணுங்கள், முடிஞ்சால் கமெண்ட் பண்ணுங்கள். சரிங்களா? ஏன்னா நிறைய பேர் கமெண்ட் பண்ணாமே பார்த்துட்ருக்கீங்க, கமெண்ட் பண்ணுங்கள். ஓகேங்களா? Thank you friends. இன்னொரு நல்ல வீடியோவில் பார்ப்போம். இப்போது எங்கள் நம்பர் கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், இல்லைன்னா கீழவே இந்த இதுலேயே இந்த வீடியோலேயே இருக்கும், பார்த்துக்கோங்க. நம்ம photoshop கிளாஸும் எடுக்கிறோம், டிஜிட்டல் ஆர்ட் கிளாஸும் எடுக்கிறோம், அதுவாக நம்ம ஒர்க் பண்ணி கொடுக்குறோம். ஓகேங்களா? உங்களுக்கு ஏதாவது ஒர்க் பண்ணணும் அப்படிங்கிறது தான் எங்கள் நம்பரை கான்டாக்ட் பண்ணுங்கள், வாட்ஸ்அப் நம்பரை. Thank you friends. இன்னொரு நல்ல வீடியோவில் சந்திப்போம்.